உங்களோடும் என்னோடும் கூட இருக்கிறார். அவருடைய சேனை நம்ம கூட இருக்குது. அவர் நம்ம கூட இருக்கிறதுனால தான் நமக்கு வந்து அவனுங்க பாருங்களேன், தூரந்து பார்க்குறானுங்க, கிட்ட வர முடியுதா? வர முடியாது. தூரம் நின்று பாவம் அவனுக்கு எவ்வளோ ஏக்கம் இருக்குது தெரியுமா? ஒரு ஆக்சிடெண்ட்டாவது ஆவாதா? ஏதாவது ஒரு கெட்டது நடக்காதா? ஏதோ எவ்வளோ ஏங்குறான் பாவம், அனுதினமும் ஏங்குறான், அதுக்காக அனுதினமும் பேசுகிறான். ஆனால் கர்த்தருடைய சித்த விருப்பம் இல்லாமல் சித்தம் இல்லாமல் முடியும் கீழே விழப்போகிறது இல்லை. அப்போது அவன் நம்மளை பார்க்க முடியுது, ஆனால் நான் அவன் நம்மளை தாக்க முடியலன்னா காரணம் என்னென்னா, நடுவில் ஒருத்தர் மதிலாக என்ன செய்கிறாருன்னா நிற்கிறாரு, பாதுகாக்கிறாருன்றதை நம்ம புரிந்து கொள்ளணும். அந்த மேகஸ்தம்பம் முன்னாடி போய் வழியை காமிச்சது, பின்னாடி வந்து பார்வோனின் சேனை தொடாதபடிக்கு அவங்கள பிரிச்சிடுச்சான். நிறைய பேர் நம்மளை தொடர்றான், ஆனால் நம்மளை தொடலை. நான் சொல்றது விளங்குதா? பார்வோனை போல நம்மளை அவன் தொடர்கிறான், ஆனால் அவன் நம்மளை என்ன செய்ய முடியலன்னா தொட முடியல. ஏன்பா தொட முடியலன்னா, ஒரு மேகஸ்தம்பம் நடுவில் நின்று தடுக்குது. அதான் ஆவியானவர். அவர் வந்து நம்ம மேலே கை போடாதபடிக்கு நடுவில் தொடர்ந்துக்கிட்டே இருக்கிறாங்க. சொல்றது விளங்குதா?